தம்பி, இந்த ஸ்கூல் போனே எல்லாம் வீட்டு போல ஏ. சந்தோஷமா உங்களுக்கு? உங்களோட கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு ஏலான்னு சொல்லி கொஞ்சம் கவலை. நான் பேசுறது பேச்சு வாரல மகன், அப்படி சொன்னா போய் நான் பேச்சு வாரேன். நீங்களே கேள்வி ரெண்டு கேளுங்க, கேட்காத கேள்விகள். ஸ்கூல் புள்ளே ஒன்லியா?
கேளுங்க.
அடுத்த ஆளுக்கு எங்கேயும் கேட்கணும் தெரியும். வேற ஒரு கேள்வி கேளுங்க, எல்லாருமே இதைத்தான் கேட்கிய. வேற ஒரு கேள்வி. ஓ, கேளு. பெரிய பெரிய கேள்வி ஒண்ணு கேட்டாச்சா? நான் எங்க நடக்கியேன்னு கேட்கிய. தம்பி, ஓ, அப்னான், அப்னான் கேட்கிய எந்துக்க நடக்கியன்னு சொல்லி. நான் திரும்ப அப்னான் கேட்கி, நீங்க எந்த ஸ்கூல் போற? பதில் இல்ல, பதில் தானே தெரிஞ்சவங்க சொல்லுவோம். எந்துக்க நீங்க ஸ்கூல் போற? உங்களே டியூஷன்ல படிக்கலும் தானே? வீட்டுல இருந்தே நல்ல புள்ளையா வரையலுமே. ஆ? அதே டியூஷன் கிளாஸ் போனா டீச்சரே தெரியும் நீ நல்ல புள்ளைன்னு. ஆ? தம்பி, ஒழுக்கம் கல்வியை கற்று நற்பிரஜையாக வரணும் மனுஷன். ஒரு விஷயம் மகன், ஒரு விஷயம் கேளுங்க மகன். நான் ஒருத்தர் ஸ்ரீலங்கா சுத்தி நடக்கணும்னு நினைச்சேன். அப்படி நான் நடந்துக்குன்னு வந்தேன் எல்லா கஷ்டத்தையும் தாண்டி. நீங்க எல்லாரும் எனக்கு அன்பு செலுத்தி நீங்க எல்லாரும் இவ்வளவு முழு இலங்கையும் இவ்வளவு வரவேற்பு தாரு. நான் ஒருத்தன் செஞ்சதுக்கு இந்த மாதிரி ஸ்ரீலங்கால எத்தனை ஸ்கூல் இருக்குமே? உங்களோட ஸ்கூல்ல எத்தனை புள்ள இருக்குமே? 700 புள்ள. நான் ஒருத்தன். நீங்க 700 புள்ளைகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு துறையில நீங்க ஒண்ணு செஞ்சேன்னு சொன்னால் எங்க நாடு எப்படி இருக்குமே? அப்ப எங்க நாட்டுல இருக்க எல்லா ஸ்கூல்ல இருக்க புள்ளைகளும் அப்படி செஞ்சிருந்தால், நாங்க ஸ்கூலுக்கு ஒரு சின்ன ஒரு மரம் ஒன்று நாட்டினாலும் 700 மரமே மகன். விளங்கினா? சின்ன ஒரு விஷயம் தான் நாங்க செய்யணும். இப்ப நீங்க உதாரணத்துக்கு, இப்ப நான் இந்த இடத்த வச்சு நான் சொல்லினேன். இப்ப இந்த இடத்துல நாங்க ரெட்டிஞ்ச ஹொலிச்ச இப்ப பத்தேச்சேன் பட்டாசி, வேற எந்த உங்களோட ஊர்ல என்ன சொல்லியோ தெரியா? என்ன வெடிய?
சீனி வெடி, கல்கண்டு வெடி எல்லாம் மீனக்கா ஃபசேஜே. சரியா? இப்ப இந்த இடம் ஃபுல்லாவே ஊத்தி ஆயிட்டு. இப்ப நாங்க இதெல்லாம் கடந்து கொண்டு போறேன். சரியா? ஒருத்தர் அதை எடுத்து போறதை நினைச்சிருந்தால் எல்லா ஊத்தையுமே இல்லா போய்த்துருமே. விளங்கினா? எங்கட பாதையில நாங்க ஹானி ஒரு சின்ன விஷயத்தை அகற்றி நினைச்சோம்னால் எங்களுக்கு பின்தொடர்ந்து வார அடுத்த ஜெனரேஷன் எல்லாம் அத்தனையுமே அகற்றி கொண்டு போறோம். இது எல்லா விஷயத்திலையும். நாங்க ஒரு இடத்துல நாங்க வைத்து கொண்டு இருந்துச்சு, ஒரே ஒரு கடாசை நாங்க போட்டால் பின்னால வாரவங்களும் அந்த இடத்துல கடாசை போட்டுட்டு பின்னால வாரவங்க நினைச்சு, அட இது என்ன குப்பை தொட்டியோ தெரியான்னு சொல்லி அவங்க போட்டு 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 ஊத்தையாகி போய்த்திருக்கு. நாங்க ஒத்தரு மாதிரி ஒரு விஷயத்தை நாங்க செஞ்சிருந்தால் அத்தனை இடமுமே சுத்தமா போய்த்திரிய. நான் தனிநபராக நான் ஒரு விஷயம் செஞ்சு நீங்க மக்கள் எல்லாம் இந்த அளவு சப்போர்ட் தாரண்டால் எங்க இலங்கை நாட்டில் இருக்க எல்லா மாணவர்களும், என்ன வேற ஒத்தனுமேனா, எல்லா மாணவர்களும் தன்னால தன்னை ஸ்கூலுக்காக ஒரு விஷயம் நான் செய்யணும்டா, தன்னால என் வகுப்புக்காக நான் ஒரு விஷயம் செய்யணும்டா, தன்னால என் நாட்டுக்காக நான் ஒரு விஷயம் செய்யணும்டா, தன்னால என் குடும்பத்துக்காக என் தாய் தகப்பனுக்காக ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்களே யோசனை பண்ணினால் எப்படி இருக்குமே? ஜப்பானை மிஞ்சி வைக்கிறீர்கள் இல்லைன்னா? ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். எனக்கு என் தோட்டத்துல பயிர்களை விளைய செய்ய வச்சதுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அப்படியே போறேன். ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும்.